துலா ராசியை பொறுத்த வரைக்குங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு ஒரு மிகச்சிறப்பான ஆண்டாக இருக்கும். ஆண்டு தொடக்கத்தில் ராகு பகவான் ஆறுல சஞ்சரிக்கிறதும் சனி அஞ்சுல சஞ்சரிக்கிறதும் ரொம்ப நல்ல அமைப்பு. ஐந்தில் சனி, ஆறுல ராகு இருக்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான அமைப்பு. அஞ்சுல சனி ஆறுல ராகு இருக்கிறதுனால எதையுமே எதிர்கொண்டு ஒரு வளமான பலன்களை அடையக்கூடிய அமைப்புகள், தொழில் வியாபாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சிகள், நல்ல முன்னேற்றங்கள், படிப்படியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்படும். அடுத்து பார்த்தீங்கன்றால் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து குரு வந்து ஆண்டு தொடக்கத்தில் வந்து எட்டுல சஞ்சரிப்பார். துளாராசியை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் வந்து மூணுக்கும் ஆறுக்கும் அதிபதி. ஒரு மறைவு ஸ்தானாதிபதி இன்னொரு மறைவு ஸ்தானத்தில் இருந்தால் அது விபரீத ராஜயோகம்னு சொல்லுவோம்.